நீல நிறம் இயற்கை சூழ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடு தான் உங்கள் KK Builders நிறுவனர் இன்ஜினியர் காளீஸ்வர பாண்டி அவரோட பூர்வீகத்து வீடு. நேற்று இந்த வீடை ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துட்டு நண்பர்கள் நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த வீட்டிலேருந்து படித்து இவ்வளோ தூரம் மேலே வந்திருக்கீங்க, உங்களுடைய உழைப்புக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான பாசிட்டிவ் கமெண்ட்ஸு நேற்று இந்த வீட்டுக்காக வந்திருந்தது. ஸோ அதுவும் இல்லாமல் நம்ம KK Builders YouTube சேனலில் அதிகப்படியான வியூஸ், கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் வியூஸ்க்கு மேலே வாங்கி கொடுத்த ஒரு வீடியோனா அது எங்களுடைய இந்த பழைய வீடை புதுப்பிக்கிறோம் அப்படிங்கன்னு போட்ட இந்த வீடோட வீடியோ தான். ஸோ இந்த வீடை வந்து நாங்கள் Renovation பண்ணி கிட்டத்தட்ட நாலு வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு எந்த ஒரு ரெனோவேஷனுமே பண்ணலை. அதுக்கப்புறம் இப்போ ஒரு சின்ன சின்ன Renovation வந்து இந்த வீட்டில் நாங்கள் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பார்ட் ஒன் வீடியோவாக, அதாவது பழைய வீடுகளை புதுப்பித்தல்னு சொல்லி நான் ஏற்கனவே போட்ட ஒரு வீடியோவோட பார்ட் டூவாக இந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். பழைய வீடுகளை புதுப்பித்ததில் இந்த வீட்டில் என்னெல்லாம் புதுப்பித்தோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வீட்டை வீடியோவில் வந்து இப்போ டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். சொல்லிக்க அப்புறம் அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ இன்னொரு நாள் வரும். அந்த வீடியோவில் வந்து புதுசாக அடுத்து என்ன Renovation பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லுவேன். சரி, ஓகே, இப்போ நம்ம டேரெக்டாக மேட்ருக்கு வந்துடலாம். இந்த வீட்டில் நாலு வருஷத்துக்கு முன்னாடி Renovation பண்ணும்போது என்னெல்லாம் ஒர்க்குகள் நாங்கள் பண்ணோம், எந்த விதமான குறைகள் அதில் இருந்துச்சு, இதை எப்படி நிவர்த்தி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். எங்களோட இந்த பழைய வீடை புதுப்பிக்கும்போது நாங்கள் எதிர்கொண்ட சவால்கள் நிறையா. உண்மையை சொல்லணுன்னா இந்த வீடை புதுப்பிக்கிறதுக்கு அதோட யோசனைகள் வந்து அந்த திட்டமிடல் வந்து எங்களுக்கு நிறைய நாள் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்த உடனே ஓட்டு வீடு தானே அப்படின்னு நான் Renovation பண்ணலை. என் வீடுன்னு மட்டும் இல்லை, நான் எந்த பண்ணுற எந்த வீட்டுக்குமே Renovation வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு செய்கிற வேலை என்றைக்குமே நம்ம KK Builders நிறுவனத்தில் வந்து இருக்காது. ஸோ முதலாக நான் என்ன பண்ணேன்னா, ஒரு ஒரு வாரம் டைம் எடுத்துகிட்டு நானே என்னோடய பெரிய கொத்தனார் எங்களோட மொத்த டீமுமே வந்து ஒர்க் பண்ணி என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இங்கே இருக்குது, என்னென்ன பண்ணலாம், எதெல்லாம் சேஃப்டி எதெல்லாம் சேஃப்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி தெளிவான கிளியர் கட்டாக ஒரு சில விஷயங்களை நாங்கள் நோட் பண்ணி எடுத்து பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதிலேருந்து இந்த வீடை ஒர்க் பண்ணி நாங்கள் கொண்டு வந்தோம். அப்படி ஒர்க் அவுட் பண்ணி கொண்டு வரும்போது நாங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த வீடு வந்து இன்னுமே சிறப்பாக எங்களுக்கு அமைஞ்சது. சரி, ஓகே, இப்போது என்ன மாதிரியெல்லாம் பண்ணோம் அப்படின்னு நம்ம உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படும்போது, முதல்ல இந்த வீட்டில் எங்களுக்கு இருந்த பெரிய சவால் என்னென்னு கேட்டிங்கன்னா பேஸ்மெண்ட் ஹைட்டு தான். தரையிலேருந்து வெறும் அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு, அதாவது அரை அடி மட்டுமே இருக்கக்கூடிய உயரம் இருந்த அந்த பேஸ்மெண்ட் மட்டும் எங்களுக்கு பெரிய சவாலாக வந்து அமைஞ்சது. ஸோ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, பக்கத்தில் வீட்டுக்கு பின்னாடியே ஓடை வேறு இருந்தது. ஸோ ஓடையில் மழை பெஞ்சு தண்ணி அதே அளவுக்கு பெருகி வரும்போது அந்த தண்ணி உள்ளே வர்றான அமைப்புகளும் காணப்பட்டதாங்க. அதுக்கு மேலே என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த சைடில் உள்ள சுவர்கள்லாம் வந்து நாங்கள் முதல்ல பூசலை.
அந்த காலத்தில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது வெறும் மண்ணவும் சுண்ணாம்பு இந்த மாதிரி குழச்சி கட்டின மாதிரியான ஒரு கட்டுமான அமைப்பு தான் எங்கள் வீடு. ஸோ அந்த மழை தண்ணியுமே உயர உயர என்னாச்சு அப்படின்னா அந்த வீட்டோட பேஸ்மெண்ட்டுமே ஒரு லெவலுக்கு மேலே பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் உருவாயிடுச்சு. ஸோ அந்த பேஸ்மெண்ட் ஹைட்டை என்ன பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் கிளியர் கட்டாக யோசிச்சு பார்க்கும்போது உண்மையை சொல்லணும்னா அந்த பேஸ்மெண்ட் ஹைட்டை எங்களால் உயர்த்த முடியாது. ஏன்னா உயர்த்தினோன்னா எங்களோட எஸ்டிமேட் வந்து இன்னும் நாங்கள் எதிர்பார்க்குறத விட ரொம்ப அதிகமாக போயிடும். ஸோ அதனால் அந்த இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு, ஸோ அந்த பேஸ்மெண்ட் ஹைட்டை உயர்த்தாமல் என்ன மாதிரியெல்லாம் இதை நம்ம தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பார்க்கும்போது நாங்கள் முதல்ல சூஸ் பண்ண விஷயம் வந்து அவுட்டர் பிளாஸ்டரிங் அந்த பண்ணும்போது வாட்டர் ப்ரூஃபிங் கலந்துட்டு பூசும்போது அந்த உள்ள அதுக்கு அடுத்த வெளியே இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா வாட்டர் தண்ணி வந்து பில்டிங்குள்ளே வராமல் தடுக்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் முடிவு பண்ணோம். முடிவு பண்ணிவிட்டு வாட்டர் ப்ரூஃப் கெமிக்கல்லாம் நிறையா நாங்கள் ஆட் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்கிற அந்த பழைய மண் சுவரெல்லாம் கொஞ்சம் சுரண்டி எடுத்துகிட்டு பொக்கு பாறை மாதிரி சின்ன சின்ன அண்டிலேஷன்லாம் இருக்கும், அது எல்லாத்தையுமே கொத்தி எடுத்துட்டு திரும்ப நம்ம சிமெண்ட் மாட்டர் யூஸ் பண்ணி அதில் அதிகப்படியான வாட்டர் கெமிக்கல், நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல்லாம் நிறையா நாங்கள் அந்த ரேஷியோவுக்கு தகுந்த மாதிரியான என்னென்ன ரேஷியோ பயன்படுத்துகிறோம், அந்த ரேஷியோவுக்கு எவ்வளோ விதமான மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி கிளியர் கட்டாக அதையும் ஒரு ரெக்கார்டு மாதிரி எடுத்துகிட்டு நாங்கள் வாட்டர் ப்ரூஃபிங் யூஸ் பண்ணி அந்த மொத்த வீட்டோட அவுட்டர் பிளாஸ்டிக்குமே பூசணும். ஸோ அவுட்டர் பிளாஸ்டிக் மட்டும் பூசினா போதுமா, அந்த தண்ணியை நம்ம தடுத்துடலாமான்னு கேட்டால் அதுக்கடுத்து எங்களுக்கு இருந்த பெரிய சவால் வந்து ஓடையில் தண்ணி அந்தளவுக்கு தேங்குற மாதிரியான அமைப்புகள் நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா மழை பெஞ்சால் மட்டும்தான், அது அதிகப்படியான ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தொடர்ச்சியாக மழை பெஞ்சால் மட்டும்தான் எங்கள் வீட்டோட பேஸ்மெண்ட் ஹைட்டை தாண்டி தண்ணி வர்ற மாதிரியான சூழல்கள் அங்கே இருந்தது. உண்மையை சொல்லணும்னா நீங்கள் இப்போ உள்ள காலநிலை சூழ்நிலைக்கு அந்த மாதிரியான மழைப்பொழிவுகளுமே இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஸோ அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த மாதிரியான பாசிபிள் வர்றதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம். தமிழகத்தில் வருஷத்தில் எவ்வளோ மாதத்தில் எந்தெந்த மாதத்துலலாம் அதிகப்படியான மழை பெய்யும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், நம்ம அதை நோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் பார்க்கும்போது எந்த இடத்துல எந்த மாதம் எங்களுக்கு அதிகமாக வரும், ஸோ அந்த மாதத்தோட ரெயின்ஃபால் இதுக்கு முன்னாடி பெய்யும்போது அதோட வாட்டர் லெவல் எந்த அளவுக்கு வந்தது அப்படிங்கிறத நாங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ், அதுபோக நமக்கு ரொம்ப நெருக்கமான அரசு வட்டாரங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், நிவாரணம், இந்த மாதிரியெல்லாம் அவங்களுடைய பாயிண்ட்டுகளை கேட்டு பெற்றுக்கிட்டோம். எடுத்ததுக்கு அப்புறமா நாங்கள் ஒரு லெவல் ஃபிக்ஸ் பண்ணுறோம், இந்த லெவல் தான் நம்ம வாட்டர் ஹைட்டோட லெவல் அப்படிங்கிற நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ நம்ம இதுக்கடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை வந்தது. என்னென்னா ஒன்றும் இல்லை, இந்த ஓடையில் நம்ம வீட்டு சைடில் இருக்கக்கூடிய அந்த செடி கொடிகளை கொஞ்சம் அகலப்படுத்திட்டு நம்ம வீட்டுக்கு நேர ஓடையை கொஞ்சம் பள்ளமாக தோண்டி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த எந்த அளவுக்கு ரெயின் வாட்டர் வந்தாலுமே நம்ம வீடை பாதிக்காது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் எங்களுடைய வீட்டு பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஓடைகளை வந்து நாங்களாகவே சுத்தம் பண்ண ஆரம்பித்தோம். சுத்தம் பண்ணி தண்ணி போகிறதுக்கான ஸ்பேசேஜ் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக நாங்கள் கொடுக்கும் பொழுது எங்களுக்கு அந்த ப்ராப்ளம் ரெடியூஸ் ஆனதை நாங்கள் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த வாட்டர் ஃப்ளோவும் ஓரளவுக்கு கரெக்டாக வந்தது, தண்ணியும் மேலேயும் வரலை. ஸோ அப்போ ரெண்டு விஷயங்கள், முதல்ல வந்து அவுட்டர் பிளாஸ்டிங் வந்து நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் வச்சு பண்ணோம், அதனாலே எங்களால் தடுக்க முடிஞ்சது. ஸோ இந்த வாட்டர் லெவல் ஏறாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறதையும் செக் பண்ணோம், அதுலேயும் எங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடச்சிது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் அளவுக்கு அதிகமாக டைம் எடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி என் வீட்டுக்குன்னு மட்டும் இல்லை, எந்த வீடாக இருந்தாலும் இந்த மாதிரி நான் நேரங்கள் அதிகம் செலவழித்து அதுக்குண்டான அஃபிஷியல் எல்லாரையுமே பார்த்து எப்படி பண்ணால் இனிமேல் இந்த வீட்டில் பிரச்சனை வராமல் இருக்கும் அப்படிங்கிறத கிளியர் கட்டாக பார்ப்போம். அப்படி இந்த வீட்டுக்கு கிளியர் கட்டாக பார்த்து பேஸ்மெண்ட்டோட ஹைட்டை உயர்த்தாமலே இந்த வீடை எப்படி பாதுகாக்கலாங்கிறது நாங்கள் பார்த்தோம். உங்களுக்கு பார்க்கும்போது வேணால் சின்ன விஷயமா தெரிஞ்சிடலாம், அந்த ப்ராசஸ் என்னங்கிறது கூட இருந்து ஒர்க் பண்ண எனக்கு தான் தெரியும். சரி, ஓகே, பேஸ்மெண்ட் ஹைட்டு உயர்த்த முடியாது, வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி அவுட்டர் பிளாஸ்டிக்லாம் பூசிட்டோம். ஸோ மெரிய பேஜராக மேஜராக இருந்த ப்ராப்ளம் வந்து நாங்கள் கிளியர் பண்ணிட்டோம். ஓகே சார், ரெண்டாவது இந்த வீட்டில் நான் ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஃபேஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, ஓடுகள் வந்து அளவுக்கு அதிகமாக சேதமாயிருந்ததை பார்க்க முடிஞ்சது. சேதமாயிருந்ததுன்னா ஓடு வந்து ரொம்ப கிராக் அடித்தோ, ரொம்ப என்ன சொல்கிறது, தண்ணியெல்லாம் அளவுக்கு அதிகமாக ஒழுகிற மாதிரியோ அந்த மாதிரியான அமைப்புகள் இல்லாமல், இன்னும் கொஞ்சம் சொல்லணுன்னா நம்ம நார்மலாக, அதாவது என்ன சொல்கிறது, இந்த மழைகள் பெய்யும் போது நான் என் வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்த மாதிரியான வாசல் அமைஞ்சிருக்கு. நேச்சுரலாகவே பார்த்திங்கன்னா வடக்க பார்த்த மாதிரியும் தெற்க பார்த்த மாதிரியான மழைகள் வந்து அளவுக்கு அதிகமாக பெய்கிற மாதிரி இருக்கும் எங்களோட ஏரியாவில். ஸோ அப்படி வரும்போது என்னாச்சுன்னா, இந்த மேலே இருக்கிற இந்த ஓட்டோட இந்த டாப் சர்ஃபேஸ்லலாம் வந்து டேரெக்டாக மழை தண்ணி பட்டதுனால சைடில் உள்ள சுவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து அந்த பனங்கட்டன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓடை கவுத்தி வைப்போம் இல்லையா, அந்த சட்டத்துக்கும் சுவருக்கு உண்டான கேப் வந்து கொஞ்சம் அதிகமாகி அளவுக்கு அதிகமான தண்ணிகளும் அதுக்கிடையில் நீர் கசிய ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய சவாலாக அது ஒன்று தான் அமைஞ்சது. சரி, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாக்கெல்லாம் நாங்கள் அடுத்தடுத்து யோசிக்கும்போது சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் தான் யோசித்தோம். ஸோ நம்ம என்னென்னா, அப்போ மேலே ஓட்டோட மேலே இருக்கக்கூடிய, அதாவது இந்த இந்த சர்ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சர்ஃபேஸில் என்ன மாதிரியான இடங்களெல்லாம் அளவுக்கு அதிகமாக அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு உளி சுத்தியில் வச்சு மொத்தத்துக்கே உடைக்க ஆரம்பித்தோம். ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு மாதிரி உடஞ்சது. ஒரு இடத்துல ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு உடஞ்சது, ஒரு இடத்துல முக்கால் அடிக்கு மேலே போகிற மாதிரி இருந்தது, ஒரு இடத்துல ரொம்ப ஓட்டை கண்ணுக்கு தெரிகிற மாதிரியான விஷயங்கள் இருந்தது. ஸோ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட நாங்கள் இதுக்கு ஒரு மூணு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கிட்டோம். அடுத்து ஒரு மூணு நாள் டைம் எடுத்துக்கிட்டு எந்தெந்த இடத்துலலாம் போயிருக்குன்னு சொல்லி பொறுமையை அவசரமே படாமல் பொறுமையாக ஒவ்வொரு இடங்களாக நாங்கள் டச்சப் பண்ணி டச் பண்ணி உடச்சி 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 பார்க்கும்போது ஓரளவுக்கு இந்த வீட்டில் எந்த அளவுக்கு அந்த ஓடு வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத கிளியராக கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ பார்க்கும்போது எங்களுக்கு கிளியராக தெரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம ஆசாரிகளை கூப்பிட்றோம். ஆசாரிகளை கூப்பிட்டு அங்கே என்ன ஒர்க்கு, என்ன மாதிரி ஓடு எந்த அளவுக்கு இருக்குது, என்ன பண்ணலாம், எதுக்கு கட்டை எது மாற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுறோம். டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னோடய சாட்டிஸ்ஃபேக்ஷனில் என்னோடய ஒப்பீனியன் படி எந்த கட்டையும் மாற்ற வேணாம் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நான் வர்றேன்.
Based upon cost effective அதை நம்ம போகணும். அதுவும் இல்லாமல் ஒரு விஷயம் ஒரு மெட்டீரியல் நல்லா இருக்கும்போது அதை நம்ம வேணும்னே மாற்றுறதுல எந்த தவறும் இல்லை. ஏன்னா சின்ன சின்ன தவறுகள் எங்கே நடந்துக்குன்னு பார்த்துட்டு அதை நம்ம சரி பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்மளை அந்தளவுக்கு பாதிக்காது. ஸோ பா அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு அந்த இருந்த எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தது என்ன அப்படிங்கிறத கிளியராக பார்த்துட்டோம். பார்த்துட்டு அந்த கட்டைகளை எதையுமே மாற்றாமல் அதை எப்படி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பார்த்தோம். ஸோ எந்த இடமெல்லாம் கொஞ்சம் வீக்கர் செக்ஷன் தோணுதோ அந்த இடத்துலலாம் அந்த கட்டையை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பார்த்தோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா லாரியோட பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீலு சேக்கப்சர் மாதிரி கீழே இறங்கி ஏறதுக்கு வந்து ஒரு லாரி பட்டை மாதிரி பயன்படுத்துவாங்க. அது அள அதிக அதிகப்படியான அழுத்தத்தை தாங்கக்கூடியது அந்த பட்டை. ஸோ அந்த பட்டையை பயன்படுத்தி நாங்கள் என்ன பண்ணோம், எந்த இடத்துலலாம் வீக்கர் செக்ஷனாக இருக்கோ அதெல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கன் பண்ணோம். ஸோ பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும்னு நினச்சோமோ அதை பூராமே நம்ம அரெஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ அப்படி பண்ணும்போது இந்த வீட்டில் இருந்த ரெண்டாவது பிரச்சனையும் கிளியர். முதல்ல இருந்த பெரிய விஷயம் ஓடையில் தண்ணி அதிகமானதால வீட்டுக்குள்ளே தண்ணி வர்ற மாதிரியான அமைப்புகள், அது இல்லாமல் அவுட்ரு பிளாஸ்டிங் இல்லை, அதை நம்ம சரி பண்ண முதல் விஷயமா. ரெண்டாவது விஷயமா இந்த வீட்டுக்கு வந்து ரூஃபிங்னு சொல்லும்போது ஓடு தான் இந்த வீட்டுக்கு மொத்த பலமே. ஸோ அந்த ஓடு எந்த ஸ்டேஜில் இருக்குது அதை நம்ம எப்படியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு நாங்கள் செஞ்ச ரெண்டாவது விஷயம் இது. இதுக்கப்புறம் எனக்கு நடந்த மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் வீடு வந்து விறகு வச்சு சமையல் பண்ணுற மாதிரியான அமைப்புகள் இருந்த வீடு. அந்த போக்களை நீங்கள் பார்க்க முடியும், இந்த கார்னரில் இருக்கும். அதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அது நாளடைவில் ஃப்யூச்சரில் அது மழை பெஞ்சால் தண்ணி உள்ளே வர்றான அமைப்புகள் உருவாகிடுச்சு. தண்ணி உள்ளக்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சு கீழே அந்த அடுப்பு சமையல் பண்ணுற அந்த இடம் வந்து காங்கிரீட் ஸ்லாப் வந்து தண்ணியை குடிச்சு குடிச்சு அது மொத்தமே டேமேஜ் ஆகி உடைக்க வேண்டிய கட்டத்துக்கு ஆளாயிருச்சு. ஸோ நாங்கள் இப்போ என்ன பண்ணோம்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதை எப்படி உடச்சி எடுத்துடலாங்கிறத பிளான் பண்ணிட்டோம். ஸோ உள்ளே தண்ணி வர்ற இடங்களை தவிர்த்துட்டு தண்ணியால் எந்த இடம்லாம் அஃபெக்ட் ஆகிருக்கு, ஏன்னா அஃபெக்ட் ஆன இடத்த வந்து நாங்கள் செக் பண்ணும்போது உடச்சி பார்க்கும்போது எங்களவே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. உடைக்க உடைக்க சும்மா ஒரு சிமெண்ட் தளத்தில் கையை வச்சு உடச்ச அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரியான சட சட சடன்னு உடைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது எல்லாமே உடச்சி எடுத்துட்டு அந்த சிமெண்ட் ஃப்ளோரிங்கை எடுத்துகிட்டு மொத்தமாக எடுத்துட்டு கடப்பா ஸ்லாப் ஒரு ரெண்டு இன்ச்சில் நல்லா கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா அது அளவுக்கு அதிகமான வெயிட்டுகள் வந்து வைக்க போகிறதில்ல. என்ன அடுப்பு வைக்க போகிறோம், அடுப்பில் என்ன ஒரு ஒரு இடத்துல சமையல் பண்ண தான் போகிறோம். அதனால் ரொம்ப அளவுக்கு அதிகமான வெயிட்டுகள் வந்து நம்ம அந்த இடத்துல வைக்க போகிறதில்ல. ஸோ அப்படிங்கிற காரணத்தினால அந்த சிமெண்ட் பிளேட்டெல்லாம் எடுத்துட்டு நம்ம கடப்பா ஸ்லாப் கிச்சனில் யூஸ் பண்ணோம். ஒரு மூணு கல் என்னமோ வந்தது அப்போது. அந்த மூணு கல்லை எடுத்து மாற்றிட்டோம். மாற்றினதுக்கப்புறம் அதுக்கு அளவுக்கு அதிகமான சப்போர்ட்டும் கீழே இருந்து கொடுக்க வேண்டியிருந்தது. திரும்ப அந்த இடத்த ஒரு நல்லா பள்ளமாக தோண்டி அதுக்குன்னு ஒரு பிசிசி காங்கிரீட் போட்டு கீழேருந்து செங்கல் சுவர் எட்டி கட்டி கொண்டு வந்து அந்த கடப்பா ஸ்லாப்பில் கொடுத்து அதுக்கு உண்டான அந்த ஸ்ட்ரென்த்தவும் நம்ம அட்டைன் பண்ண வச்சோம். ஸோ மூணாவது விஷயமும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சுன்னா கீழே உள்ள அடுப்பை கிளியர் பண்ணிட்டோம். அப்போ முதல் முதல் முதல்ல இருந்த அந்த பிளாஸ்டிக் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ண வேண்டியது அதாவும் நம்ம பண்ணி முடிச்சுட்டு, ரெண்டாவதாக நம்ம ஃபேஸ் பண்ண அந்த ஓடுகளை பூரா ஸ்ட்ரென்தன் பண்ணிவிட்டு, மூணாவதாக சமையல் பண்ணுறதுக்கு தேவையான அந்த இடத்துல இருந்த காங்கிரீட் குடிச்சதை உடச்சிட்டு கடப்பக்கலா போட்டு மூணு விஷயங்களை முக்கியமாக முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நாலாவது விஷயம் என்னென்னா, மேலேருந்து தண்ணி ஒழுகுச்சு இல்லையா, சமையல் ரூம்குள்ளேருந்து தண்ணி ஒழுகி உள்ளே வந்துச்சு இல்லையா, அந்த ஒழுகிறதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் யோசிச்சு பார்க்கும்போது, மேலே வந்து ஓடு, ஓட்டுக்கு சென்டரில் வந்து ரெண்டுக்கு ரெண்டு ஹோல் மட்டும் வெட்டி விட்டாங்க. அப்போ அந்த ஹோல்லேருந்து தண்ணி வராமல் இருக்க என்ன செய்யணும்னா, ஓடுலையும் வந்து நம்ம அளவுக்கு அதிகமான வெயிட்டை வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. கொடுத்தோன்னா ஓடுமே வந்து முறியறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா ஓடோட ஏஜையும் நம்ம பார்க்கணும் இல்லையா. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இருக்குது இந்த வீடு. இப்போ என்னோட ஏஜுக்கு பார்க்கும்போது அப்போ அந்த பில்டிங் எத்தனை வருஷம் ஓடாக இருக்கும். காங்கிரீட்டாக இருந்தால் கூட வருஷ கணக்கு நமக்கு தாங்க. ஓடுக்கு வந்து எல்லாமே ஒரு சின்ன சின்ன லைஃப் டைம் தான் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஓவராக வெயிட் ஏற்றாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சிம்பிளாக நம்ம லைட் வெயிட்டு மெட்டீரியல் சொல்கிற இந்த ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு அந்த பிரிக்கை அந்த ஓட்டைக்கு நேராக வச்சு கட்டிட்டு மேலே வந்து ஒரு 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 இன்ச்சு திக்னஸ் இருக்கக்கூடிய கிரானைட் ஃபீஸ், அந்த கிரானைட் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை வந்து மேலே ஒரு ரூஃப் டாப் மாதிரி க்ரியேட் பண்ணோம். அப்படி க்ரியேட் பண்ணும்போது எங்களுக்கு நல்ல விதமான ஒரு ரிசல்ட் கிடச்சிது. தண்ணியுமே ஒழுகலை. அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணி அந்த நாலாவது விஷயங்களையும் நாங்கள் முடிச்சிட்டோம். இந்த மாதிரி மெயினான விஷயங்கள் நாலு விஷயம் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அதுக்கடுத்து எனக்கு பெரிய விஷயம் அமைஞ்சது இந்த டோர் தான். கீழே பார்க்க முடியும், இந்த டோரில் கீழே வந்து ஒரு ஒரு முக்கால் அடி ஒரு அடிக்கு வந்து இந்த தகர ஷீட் அடைச்ச மாதிரியான அமைப்புகள் நீங்கள் பார்க்க முடியும். டேரெக்டாக ம மழை தண்ணி பட்டு பட்டு என்னாச்சுன்னா அந்த டோர் மொத்தத்துக்குமே போயிடுச்சு. டோரோட ஹைட்டுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி தான் இருக்கும். ஸோ இந்த டோரை மாற்றுறதுக்காக இதை உடைச்சோம் அப்படின்னா இதை நம்ம ஹைட்டை கூட்ட வேண்டியிருக்கும். எஸ்டிமேட் நாங்கள் எதிர்பார்க்குறத விட கூடிரும் அப்படிங்கிற பயத்தில் சரி இந்த டோரை என்ன பண்ணலாம், அந்த போன ஃபீஸை மட்டும் அறுக்கெடுக்காமல் அது எந்த மாதிரி ப்ரிவென்ட் பண்ணலான்னு பார்க்கும்போது, நம்ம பெயிண்ட்டு எந்த ஒரு தண்ணி பட்டாலுமே ஒன்றுமே செய்யக்கூடாது. அந்த நாக ஷீட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். ஒயிட் கலரில் இருக்கும், கேஜ் கொஞ்சம் கூட இருக்கும், ரேட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ அந்த ஷீட்டை வாங்கி கீழே வந்து ஃபுல்லாக நம்ம ஆணி போட்டு ஃபுல்லாக அடைச்சி அடிச்சிட்டோம். அதை அடிச்சுட்டு அந்த எந்தெந்த பீஸ்லாம் டோரில் வந்து ரொம்ப அஃபெக்டாக இருந்தால் அதெல்லாம் மாற்றிட்டு இந்த நாக ஷீட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வீட்டில் சேஞ்ச் பண்ண வேண்டியது பூட்டாக இருந்துச்சு. முதல்ல பழைய காலத்து பூட்டு திறந்து பூட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்த காரணங்களால் பூட்டுகளையும் புதுசாக மாற்றணும். புதுசாக மாற்றி இந்த டோரையும் க்ரியேட் பண்ணோம். ஸோ அப்போ நம்ம பார்க்கும்போது முதல் விஷயம் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி ஓட தண்ணி ஏறாமல் பார்த்துக்கிட்டது ஒன்று. ரெண்டாவது இந்த ஓடுகள் எல்லாமே எங்கெங்கே வீக்காக இருந்துச்சுன்னு பார்த்து அதை ஸ்ட்ரென்தன் பண்ணது ரெண்டு. மூணாவது வீட்டுக்குள்ளே தேவையான சமையல் மேடை ரொம்ப டேமேஜாக இருந்தது, அதை உடச்சி எடுத்து மாற்றினது மூணு. நாலாவது அந்த சமையலுக்கு மேலே இருக்கிற அந்த ரூம் வழியாக தண்ணி உள்ளே வராமல் தடுத்தது நாலு. நாலு விஷயங்கள் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு வீட்டுக்கு சேஃப்டியாக ஃபீல் பண்ணுறது இந்த டோர் தான். இந்த டோரவும் நம்ம மாற்றணும்.
மாற்றினதுக்கப்புறம் அஞ்சாவதாக நாங்கள் கடைசியாக பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, உள் பக்கத்தில் எந்தெந்த இடத்துலலாம் கீறு வந்துருக்குன்னு பார்த்தோம். கிராக்குகள் வெளிப்பக்கத்தை விட உள் பக்கத்தில் கொஞ்சம் கிராக் அதிகமாக இருந்தது. அந்த கிராக்கை பூராமே நம்ம ப்ராப்பராக மிஷின் வச்சு கட் பண்ணி உடச்சி பார்த்துட்டு உள்ளே எந்தெந்த செக்ஷன்லாம் வீக்காக இருக்குன்னு பார்த்துட்டு அதையும் ஸ்ட்ரென்தன் பண்ணோம். இப்படி ஆறு விதமான முக்கியமான விஷயங்கள் இந்த வீட்டில் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம நம்ம அந்த வீட்டுக்கு வந்து ஒயிட் சிமெண்ட் கோட்டை மாதிரி கொடுத்துருந்தோம். ஏன்னா புது பிளாஸ்டிக் ஆகிட்டு ஒயிட் சிமெண்ட்டே போகலாங்கிற மாதிரியான ஐடியாக்கள் இருந்தது. பண்ணும்போது அதில் நமக்கு தேவையான கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், மங்களகரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு எல்லோ ஷேடு இருக்கிற மாதிரியான இந்த வீடுகளை பெயிண்ட் அடித்து கொடுத்தோம். கதவுக்கு வந்து ஒரு ப்ரௌன் கலர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது, அந்த மாதிரி கொடுத்தோம். இந்த மாதிரி பல விஷயங்கள் பல நுணுக்கங்களை பார்த்து பார்த்து உங்கள் இன்ஜினியர் அவர் அப்பா அம்மாவோட வாழ்ந்த அந்த அற்புதமான வீடை உருவாக்குனார். இந்த உண்மைக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் அப்பா வாழ்ந்த வீடை இவ்வளோ தூரம் நான் ரெடி பண்ணி கொண்டு வந்தேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, என்னோடய வீடுன்னு மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் யார் பழைய வீடை புதுப்பிக்கிறதுக்கு என்கிட்ட ஐடியா கொடுத்தாலும் சரி, இல்லை வீடை என்கிட்டயே ப்ராஜெக்டை கொடுத்தாலும் சரி, அவங்களுக்கும் இதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நுணுக்கங்களையும் பார்த்து பார்த்து அந்த வீடை நான் திறன்பட பண்ணி கொடுக்கறதுனால அந்த கஸ்டமரோட மன சந்தோஷத்தின் காரணமாக எனக்கு வந்து கட்டுமானத்துறையில் பழைய வீடுகளை புதுப்பிக்கிறது புது வேலைகள்னு சொல்லிட்டு வேலைகள் குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான அன்பான வாடிக்கையாளர்களை கொடுத்த இறைவனுக்கும் நன்றி. எங்கள் வீடை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இப்படியெல்லாம் Renovation பண்ணோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா அந்த வீடியோ உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.